பெற்றோர் ஒருவர் இருக்காம அவங்கள்ட்ட கேட்போம். நீங்க இப்ப எந்த பகுதியில இருந்து வரீங்க சார்? உங்க யார் எழுதுறாங்க?
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியிலேருந்து வர்றேங்க. என்னுடைய பொண்ணு வந்து நீட் தேர்வுக்காக இங்கே எழுதுறதுக்காக வந்திருக்கிறேங்க. இந்த நீட் தேர்வில் பார்த்துட்டிங்கன்னா பெற்றோர்கள் மத்தியில் வந்துட்டு ஒரு மிக முக்கியமான வேண்டுகோள் பார்த்துட்டிங்கன்னா, நீட் தேர்வுனால வந்துட்டு சாதாரண சாமானிய மக்களுடைய மருத்துவ கனவை தவிடுபொடியாக்குற ஒரு செயலாக இருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த நீட் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய மாணவர்கள்ல பகுதி பார்த்துட்டீங்கன்னா ரிப்பீட்டராக தான் இருப்பாங்க. அப்போ மீண்டும் மீண்டும் அதிக பொருளாதாரம் பணத்தை செலவழிச்சு தனியார் கார்ப்பரேட் கம்பெனிகளை படித்தால் மட்டுமே மருத்துவ கனவு நனவாகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. நம்முடைய அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, இந்த பன்னிரெண்டு ஆண்டு காலத்துல படிக்கிறாங்க வச்சுங்களா, அந்த பாடத்திட்டத்திலேயே ஒரு மருத்துவத்துக்கு படிக்கிறதுக்கு என்ன ஒரு அடிப்படை அப்படின்னு அது சம்பந்தமா அவங்களுக்கு அந்த படிப்பை போதிக்கணும். அப்படி இல்லைனாலும் கூட மருத்துவம் படிக்கிறதுக்கு பயாலஜி குரூப் படிக்கிறாங்க பாத்தீங்களா, பன்னிரெண்டாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புலயே அந்த நீட் தேர்வுக்கு பள்ளிகள் வந்து தயார்படுத்திக்கணும். இந்த தனியார் நீட் தேர்வு மையங்களுக்கு போகல அதிக பணம் இவங்க ஒரு வந்து ஒரு பணம் கொளிக்கும் இதை பயன்படுத்தாங்க. ரெண்டா தவறான வழிகள், நம்ம என்னதான் நேர்மையான வழி நம்மளோட குழந்தைகள் படிச்சு முடிச்சு வந்தாலும் வந்துட்டு இந்த வடநாட்டுகளை இந்த தனியார் மையங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தவறான வழிகளுக்கு போய் மருத்துவ சீட் கிடைக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க. அப்ப என்னதான் நேர்மையா படிச்சு இது பண்ணாலும் நம்ம பின்தங்கிடுறோம். அப்ப அதிக பணம் பொருளாதாரம் தவறான வழி இருந்தா மட்டும் நீட் வருது. ஆனா ஒரு வகையில வந்துட்டு நம்ம என்னதான் வந்து படிச்சு முடிச்சாலும் நீட் வந்து அந்த ரேங்க் வருது, அதன் அடிப்படையில் வருது.
இப்ப நம்மிடையே இன்னொரு பெற்றோர் இருக்காங்க. இப்ப நீங்க எந்த பகுதியில இருந்து வரீங்க? எத்தனை